இன்று வடக்கு, கிழக்கு, ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அடிக்கடி மழை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பிரதேசங்களின் சிலவற்றில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சிக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் இடையிடையே சிறிதளவான மழை காணப்படும். சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் களுத்துறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். மத்திய மலை பிரதேசத்தின் கிழக்கு சரிவுகளிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை, அம்பாறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சற்று பலமான காற்றும் இடையிடையே வீசக்கூடும். மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தின் சில பகுதிகளிலும் காலி, மாத்தறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டம் காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடான பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மழை காணப்படுவதுடன் இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் கொழும்பு முதல் புத்தளம் ஊடான மன்னார் வரையான கடல் பிராந்தியம் மற்றும் அம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். கொழும்பு முதல் புத்தளம் ஊடான மன்னார் வரையான கடல் பிராந்தியம் மற்றும் அம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்கள் இடையிடையே சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும்.